ஆப்பிரிக்காவை பத்தி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க ஆப்பிரிக்கா ஒன் ஆஃப் த பெரிய இடம் இந்த உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா தான் பெரிய ஒரு விலங்கினமுக்கு முக்கியமான இடமா இருக்கு அது மட்டும் இல்லாம ஐம்பத்தி நாலு கண்ட்ரிய கனெக்ட் பண்ற ஒரு இடம் தான் ஆப்பிரிக்கா அப்படிப்பட்ட இந்தூர் ஆப்பிரிக்கா நார்த் நேமஸ் பேர்ல இருந்து சவுத் நேமஸ் பேர் இருக்கு அது மட்டும் இல்லாம ஒரு ஆப்பிரிக்கால வந்து பாத்தீங்கன்னா நிறைய நேச்சுரல் லேண்ட்ஸ்கேப் அது மட்டும் இல்லாம குட்டி குட்டி தீவுகள் கோஸ்டல் ஏரியாஸ் மற்றும் பெரிய ரெயின் ஃபாரஸ்ட் அது மட்டும் இல்லாம நிறைய சிட்டிஸ் அண்ட் அதிகமான வில்லேஜஸ் ஒரு ஆப்பிரிக்கால நீங்க பார்க்க முடியும் சோ இந்த ஒரு வீடியோல ஆப்பிரிக்காவின் அற்புதம் விஷயங்களை பத்தி தான் எந்த ஒரு வீடியோ பார்க்க போறோம் சோ எந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வேற லெவல்ல ஒரு வைல்ட் லைஃப் குள்ள கொண்டு போக போகுது சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம் சோ இந்த ஒரு வீடியோ நம்ம முதல்ல பார்க்க போது தி ஸ்டேபிள் ஆண்டிலோப் இப்போ நீங்க வீடியோல பார்க்கற இந்த ஒரு கிரியேச்சர் ரொம்பவே வித்தியாசமாவும் ரொம்பவே புதுசா இருக்கும் இது பார்க்க பாதி கழுத பாதி குதிரை மற்றும் பாதி ஆடு மாதிரி இருக்கும் இந்த ஸ்டேபிள் ஆன்டிலோப்போட ஒரு ஹைலைட் இதோட கொம்புகள் தான் இதோட ஷார்ப்பான நீளமான கொம்புகள் எவ்வளவு மீட்டர் ஹைட்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர் அளவுக்கு ஹைட் கொண்டது குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேபிள் டேபிள் ஆண்டி லோப் இதோட கலர் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ரெட்டிஷ் மற்றும் பிரவுன் கலரை வந்து கலந்த மாதிரி இருக்குமா அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அனிமல்ல நீங்க ஆப்பிரிக்கால அதிகமாக பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம இதோட உடம்பில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா இதோட கொம்புகள் மூலம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு அடுத்ததான் இந்த ரூபாய் நம்ம ரெண்டாவதா பார்க்க போகுது தி கோலாபஸ் குரேசா என்னடா பேரு வித்தியாசமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது நீங்க பாக்குற இந்த ஒரு விலங்கு ஒரு குரங்கு வகையை சேர்ந்தது கிட்டத்தட்ட எல்லாமே வந்து குரங்கு மாதிரி தான் பண்ணும் ஆனால் இது அந்த நார்மல் மங்கின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது இதோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தான் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குரங்கு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெகனைசபிள் மங்கி அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்கால சொல்றாங்க ஸோ இதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதோட அடையாளமா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு சொல்லி வெள்ளை கலரில் வால் இருக்குமா அது மட்டும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க கருப்பு கலர்லயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ண மாதிரியும் இந்த ஒரு குரங்கு வந்து காட்சியளிக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு குரங்கோடவே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பவுண்ட் அளவு இருக்குமா அது மட்டும் இல்லாமல் இந்த குரங்குகள் அதிகமா இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா மரத்தின் உச்சகட்டம் அதாவது அங்க இருக்கிற ஆப்பிரிக்கால மரத்துல இருக்கிற ரொம்பவுமே ஹைட்டான இடத்துலதான் இங்க குரங்குகள் இருக்குமா அதுவும் ஒண்ணு ரெண்டு எப்பயுமே ஒரு டீமா கேங்கா தான் இருக்குமா எப்படின்னா இந்த காலேஜ் கேன்டீன்லயும் அப்புறம் வெளி டிபார்ட்மெண்ட் பசங்களை பாக்குறதுலயும் இருப்பாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி கேங்ஸ் தான் இருப்பாங்களா அது மட்டும் இல்லாம ஒரு மரம் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது அடி உயரமா இருந்தாலும் அங்க போயிட்டு இந்த குரங்குகள் வந்து சும்மாவே நிக்குமா எந்த வேலையும் இல்லைனாலும் அந்த மரத்தோட டாப்ல தான் இது வாழுமா அது மட்டும் இல்லாமல் இந்த குரங்கு வச்சு இன்னாடா லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குரங்கு இறந்துட்ட பேருக்கோ இன்னும் வேட்டையாடியோ இந்த மேல இருக்கிற அதோட ஃபர் இருக்குல்ல அதாவது அதோட ஹேர் எல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு ஆனா இது உண்மையும் கூட அடுத்ததா இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதா பார்க்க போறது தி ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ஆர்க்ஸ் இந்த ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ஆர்க்ஸ் வந்து அதிகமா பாத்தீங்கன்னா கிராஸ்லேண்ட் லியும் டெசர்ட் தான் வந்து வசிக்கும் ஆப்பிரிக்கால அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அனிமல் அப்படின்றாங்க ஸோ ஏன் அப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட பார்க்க கழுத இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குமா மீடியம் சைஸ் டாங்கி அப்படின்றாங்க ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு ஆடும் கலந்து டாங்கியும் கலந்து அப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் அது மட்டும் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அனிமல் பார்த்தோம்ல ஸ்டேபிள் ஆன்டிலோப் அந்த மாதிரியான அனிமல் தோற்றமும் இது இருக்கு அது மட்டும் இல்லாம இது பார்க்க கிட்டத்தட்ட இதோட ஃபேஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் கலந்த மாதிரி இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இதோட டைல் நாற்பத்தி ஏழு இன்ச்சஸ் செலவு ரொம்பவுமே பெருசு அப்படின்றாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து அதோட உடம்பை வந்து பாதுகாக்கிறதுக்கு எப்பயுமே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணுமா தண்ணி இல்லை அப்படின்னா இது வந்து ரொம்பவுமே வறண்டு போயிடும் அது மட்டும் இல்லாமல் கோவம் அதிகமே வரக்கூடிய ஒரு சில அனிமல்ஸில் இதுவும் ஒன்றா ஸோ சில பேர் எல்லாம் இந்த அனிமல்ஸை வளர்க்கணும்னு நினைப்பாங்கல்ல அப்படி வளர்க்கணும்னு நினைச்சா கூட இது கூடாதா ஏன்னா இதுக்குன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா ஸோ அடாப்டேஷன் வந்து இதுக்கு ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க இது யாருமே எடுத்துகிட்டு போயெல்லாம் வளர்க்கவே முடியாது ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கால சில டெசர்ட்லயும் அப்புறம் கிராஸ்லேண்ட்லேயும் மட்டும் தான் இருக்குமா அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதா பார்க்க போகுது தி ஆப்பிரிக்கன் சைவெட் இப்போ நீங்க வீடியோல பாக்குற இந்த ஒரு அனிமல் பாக்க ரங்குன் மாதிரியே இருக்கும் ஏன் சீட்டா மாதிரி கூட இருக்கும் நிறைய பேர் சொல்லுவீங்க சோ அன்யூஷுவலான பிளாக் அண்ட் கிரே கலர்ல ஒரு ஆடுதான் இது சோ இது பாக்க லெப்பர்ஸ் மாதிரியும் அப்புறம் ரங்குன் மாதிரியும் இன்னும் எக்கச்சக்கமா சொல்லிட்டே போலாம் ஏன்னா இதோட தோற்றம் வந்து பார்க்க அந்த மாதிரி தான் இருக்கும் சோ அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு புஷியான இருக்கு ஸோ இந்த ஒரு அனிமல் என்னென்ன சாப்பிடும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு அப்புறம் ஸ்மால் இன்செக்ட்ஸ் பேர்ட்ஸு அப்புறம் குட்டி குட்டியான மேமல்ஸ் இதெல்லாமே சாப்பிடும் அப்படின்றாங்க ஸோ இந்த ஒரு அனிமல் வந்து அதாவது ஆப்ரிக்கன் சைவெட் வந்து ஒரு ஆமினிவோர்ஸ் அனிமல் அப்படின்றாங்க ஸோ இதோட சர்வை வந்து பார்த்தீங்கன்னா எதுல வேணாலும் வாழும் உதாரணத்துக்கு டெசர்ட் அதாவது கடும் குளிரா இருந்தாலும் சரி கடும் பனியாக இருந்தாலும் சரி இதால வாழ முடியும் அப்படின்றாங்க அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்ப்பீங்களா ஒரு மெடிசன் மாதிரி வந்திருக்குமே ஸோ இது வந்து என்னன்னா எந்த ஒரு அனிமல்ல இருந்து பர்ஃப்யூமே தயாரிக்கிறாங்களா ஸோ இது கேட்கவே விரடா இருந்தாலும் இது இருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனிமலோட டெய்ல் இருக்குல்ல அந்த இருந்து தான் எந்த ஒரு பர்ஃப்யூமே எடுக்கிறாங்களா ஸோ வெளிநாட்டில் வந்து இதோட காஸ்ட் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கு அது மாதிரிலாம் எல்லாம் சொல்கிறாங்க ஸோ அப்படிப்பட்ட எந்த ஒரு அனிமல்லோட டெயில் எடுத்து பார்க்க கொஞ்சம் விரடாக இருந்தாலும் இது பர்ஃப்யூம் தயாரிக்க அளவுக்கு உதவுது அப்படின்றாங்க ஸோ உங்களுக்கும் பர்ஃபியூம் பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை பார்க்கறேன் அதுவரை உங்களிடமிருந்து வீடியோ பெறுகிறேன் நன்றி டாடா பைபா சி யூ